தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக நமது அத்தாவுர்ரஸூல் மகளிர் அரபு கல்லூரியில் ஆலிமா மற்றும் மக்தப் கவனித்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியை ஆலிமா எம் ரைஹானா ஆலிமா ரசூலி அவர்கள் வாழ்த்துரை ஒரு சில நிமிடங்கள் வழங்க வருகின்றார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா நபீனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். எம் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அத்துணை நபரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நம் கல்லூரியின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபடும் கல்லூரியின் முதல்வர் ஹஸ்ரத் அவர்களுக்கும், கண்ணிமை போல் நம்மை கலங்காமல் கருணையோடும் கண்டிப்போடும் கண்ணும் கருத்துமாய் நம் கல்லூரி மாணவிகளை கண்ணியமிகு வழிநடத்தும் கண்ணியமிகு ஆலிமா மஹதியா அவர்களுக்கும், அறியாமை என்னும் இருளை நீக்கி அறிவு தீபம் ஏற்றி ஒவ்வொரு மாணவர்களையும் அருமை வாழ்வுக்காக தயார் செய்யும் ஆசிரிய பெருந்தகைகளுக்கும், இன்னும் முத்தான 3 ஆண்டுகளை பல சோதனைகளை தாண்டி இன்று ஆலிமா ரசூலியாக்களுக்காக உங்கள் முன் மின்னுகின்ற முத்துக்களாய் அமர்ந்திருக்கும் ஆலிமாக்களுக்கும், இன்னும் இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல் இன்று நம் மதரசாவை அழகு சேர்க்கும் முன்னால் இந்நாள் பின்னால் மாணவிகள் ரசூலியாக்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.
இக்கல்லூரிக்காகவும் இந்த கல்லூரிக்காக பாடுபடுகிறவர்களுக்காகவும் இக்கல்லூரியில் பட்டம் பெறுகிறவர்களுக்காகவும் பட்டம் பெறும் மாணவர்களை ஓத வைத்த பெற்றோர்களுக்காகவும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய மறுமை வாழ்வுக்காக அவருடைய வாழ்வு சிறக்கவும் செழிக்கவும் துவா செய்ய நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்மளுடைய துவாவை கபூல் செய்வானாக. 3 ஆண்டு காலம் மார்க்க கல்வியை பயின்று முடித்த ஆலிமாக்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சனது வழங்கக்கூடிய ஒரு நல்லதொரு நிகழ்வு இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. இந்த 3 ஆண்டு காலம் அவர்களுக்கு தேவையான, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான, அவர்கள் அன்றாட வாழ்க்கையில் அவர்களுக்கு தேவையான ஒவ்வொரு சட்ட திட்டங்களையும் அவர்கள் இந்த 3 ஆண்டு காலத்தில் படித்து அவர்கள் இன்று ஆலிமா ரசூலியாக்களாக உங்கள் முன் அமர்ந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நமக்கு பிள்ளை செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் பெற்றோர்களுக்கு கொடுத்திருக்கிறான். பெற்றோர்களிலும் குறிப்பாக தாய்மார்களுக்கு தான் அல்லாஹ் பெற்றோர்களில் குறிப்பாக யாருக்கு அந்த பொறுப்பு போய் சேருதுன்னா தாய்மார்களுக்கு தான். காரணம் என்ன அப்படின்னா, தாய் கூட தான் ஒரு பிள்ளைகள் ரொம்ப அதிக தொடர்பில் இருக்கிறாங்க. நான் வேலைக்கு, அதாவது தந்தையா இருந்தால் வெளியில வருமானத்துக்காக வெளியில போயிடுவாங்க. நம்ம கூட இருக்கிறது யாரு? தாய் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ இங்க பட்டம் பெறக்கூடிய மாணவிகள், நம்ம பட்டம் கொடுக்கிற மாணவிகள் இன்றைய ஒரு பருவ பெண்களாக இருந்தாலும் நாளைய தாய்மார்கள், நல்ல தலைமுறைகளை உருவாக்கக்கூடிய தாய்மார்களை நாம் ஆலிமாக்களாக உருவெடுத்து வைத்திருக்கிறோம். அல்லாஹு தாலா அவர்களுக்கு இந்த இல்மின் மூலம் நல்ல பல பலன்களை அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு மார்க்க கல்விங்கிறது கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பெண்களை மையப்படுத்தி தான் நிறைய குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு மார்க்கத்தை கொடுத்தால்தான் பெண்கள் இந்த சமூகத்தில் நல்ல முறையில் வாழ முடியும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். இந்த பெண் பிள்ளைகளுக்கு நம்ம அல்லாஹ்வுடைய பயத்தை, ரசூலுடைய நம்ம சுன்னத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தோமே ஆனால் நம் பிள்ளைகளை நல்ல தலைமுறைகளாக நாம் உருவாக்க முடியும். இப்போ உள்ள காலகட்டத்தில் பிள்ளைங்களுக்கு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்காதீங்க, இல்லை லேப்டாப் வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மொபைல் ஃபோனும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் நம்ம இப்போ இல்லாமல் இருக்கவே முடியாது. நம்ம உடல் உறுப்புகளில் ஒரு உறுப்பு போல் ஃபோன் ஆயிடுச்சு. இன்னைக்கு எப்படி அது ஒரு மூன்றாவது கை அப்படின்னு சொன்னால் கூட மிகையாகாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஃபோன் அடிக்ஷனுங்கிறது அதிகமாயிடுச்சு. இந்த ஃபோன் மூலியமாக என்ன விஷயங்களை கூட நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில் நம்ம பிள்ளைங்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்துட்டோம்னு சொன்னால் அந்த பிள்ளைங்க இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் அந்த சூழ்நிலைகள் அவர்களை கெடுத்து விடாது.
இந்த தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் இல்லை, எந்த மாநிலத்துக்கு போனாலும் சரி, எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அவங்கள இந்த மார்க்கத்தை நம்ம கொடுத்து வளர்த்தோம்னு சொன்னால், மார்க்க கல்வியை அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னால் எந்த ஒரு சூழ்நிலையும் அவர்களை கெடுத்து விடாது. முன்னொரு காலத்தில் 500-600 ஆண்டுகளுக்கு முன்னால் பிள்ளைகளை கட்டி கொடுக்கும்போது 40 கழுதையில பெண்களுக்கு சீர் போயிருக்கான். அந்த சீர் என்ன தெரியுமா? கித்தாபுகள். இன்னைக்கு நாம பெண்களை கட்டி கொடுக்கும் போது சீருன்னு என்ன கொடுக்குறோம்? ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, பெண்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் பொண்ணு போகும்போது பின்னாடியே போகும். ஆனால் அந்த காலகட்டத்தில் 40 கழுதைகள் மேலே கித்தாபுகள் போச்சுன்னா அந்த பெண் கித்தாபோடு எந்த அளவுக்கு தொடர்பில் இருந்திருப்பாங்க? அப்போ நாம மார்க்க சம்பந்தமான எந்த விஷயத்தை நம்ம பொண்ணு கல்யாணம் கட்டி கொடுக்கும் போது கொடுத்து அனுப்புகிறோம்? மார்க்க சம்பந்தமான விஷயம்னா குரானை நம்ம ஒரு அழகு பொருளாக ஒரு வெல்வெட்டு உரை போட்டு மூடி பத்திரமாக வைத்துக்கொள்ளும் ஒரு பொருளாக கொடுக்கிறோமே தவிர அன்றாடம் அவர்களுக்கு தேவையானதை எடுத்து ஓதக்கூடிய அளவுல நம்ம குரானை கொடுக்கிறது இல்லை. பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுக்க வேண்டிய இல்மை நம்ம சரியா கொடுத்துட்டோம்னு சொன்னா அவங்க ஆண்களை மிஞ்சும் அளவுக்கு அவங்க பெரிய ஆளாயிடுவாங்க. ஒரு ஆயிஷா அம்மாவினுடைய இல்மை நூறு நூறுக்கணக்கான சஹாபாக்கள் பெறவில்லை. ஒரு வழிமார்களில் ராபியத்துல் பஷரியா போன்றவர்களுடைய இல்மை எந்த ஆண்களும் பெறவில்லை. அந்த அளவுக்கு பெண்களுக்கு நம்ம மார்க்கத்தை சரியா கொடுத்துட்டோம்னு சொன்னா அவங்க ஆண்களை தாண்டி பெரிய இடத்துல வந்துருவாங்க. ஏன் அப்படின்னா பெண்கள் ஒரு தாயாகவும் ஒரு சகோதரியாகவும் ஒரு மனைவியாகவும் ஒரு மகளாகவும் எல்லா ஸ்தானத்திலிருந்தும் மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைக்கிறாங்க. அப்போ நம்ம பிள்ளைகளையும் என்ன கொடுக்கணும்? மார்க்க கல்வியை கொடுக்கணும். மார்க்க கல்வியை கொடுக்கறதுனா இந்த பிள்ளை ஓதுது தானே அப்படின்னு நம்ம சாதாரணமாக நம்ம எடுத்துக்கிறோம். என்ன படிக்கலையா, டிகிரி வாங்கலையா, பட்டம் தான் வாங்கியிருக்கியா அப்படின்னு நினைக்கிறோம். அதாவது ஆலிமா தானே ஓதி இருக்க, ஓதிக்கிட்டு தானே இருக்க. அப்படி இல்லாட்டி படிப்பு வராத பிள்ளைங்க, வசதி இல்லாத பிள்ளைங்க, இந்த மாதிரி பிள்ளைங்களை தான் நம்ம ஓத வைக்கிறோமே தவிர எல்லாருக்கும் மார்க்க கல்வியை கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில இருந்தும் நாம மார்க்க கல்வியை ஒரு சில ஆருக்கு தான் கொடுக்குறோமே தவிர எல்லாருக்கும் கொடுக்கணும். எப்படி ஒரு பெண் பார்க்க போகும்போது இந்தந்த சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கணும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஆண்களை மாப்பிள்ளை பார்க்க போகும்போதும் ஆணுக்கு ஓத தெரியுமா, அவங்களுக்கு குரான் ஓத தெரியுமா, தொழுவாரா, இதையும் நாம் கேட்க வேண்டும். தொழுகலைன்னா அவர் ஒரு காஃபீர், காஃபீர் கூட நம்ம பெண்ணை கட்டி வைக்கலாமா? அப்படி இருக்கும்போது மார்க்கத்துக்காகவே நம்மளுடைய சூழ்நிலைகளை எல்லாத்தையுமே மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் மார்க்கம் சம்பந்தப்பட்டதாகவே நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கு இல்மை நாம் சரியாக கற்க வேண்டும்.
அல் இல்மு கபுலல் கௌலி வல் அமல், அதாவது கல்வி என்பது பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் அமைவது. ஒரு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஒரு செயலை சொல்ல முடியாது, அந்த செயலை செயல்படுத்த முடியாது அதனுடைய கல்வி ஞானம் இல்லாமல். நமக்கு தொழுவணும் அப்படின்னு சொன்னோன்னா தொழுகணும்னா எப்படி தொழுகணும் அப்படிங்கிற ஒரு கல்வி அறிவு நமக்கு தேவை. சக்காத்து கொடுக்கணும்னா அது யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிற கல்வி அறிவு தேவை. அதே போல தான் நாம் இல்மை கற்று அதன்படி நம்ம அமல் செய்ய வேண்டும். நபிமார்கள் கூட தங்களுடைய பொறுப்புகளை பற்றி அவர்கள் பயந்தார்கள். யாரு? ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய சந்ததிகளுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளை யா அல்லாஹ் சிலை வணக்கத்தை விட்டு காப்பாத்துன்னு துவா செஞ்சாங்க. யாரு? நபிமார்கள். அதுலேயும் குறிப்பாக இப்ராஹிம் நபி தன்னுடைய பிள்ளைகளாக அடுத்த சந்ததி சிலை வணக்கத்தை விட்டு இருக்கணும்னு அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறாங்க. காரணம், தன்னுடைய சந்ததிகள் பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் எப்படி வரணும், ஈமானோட இருக்கணும், மார்க்கப்பற்றோட இருக்கணும்னு பயந்தாங்க. பெற்றோர்களாகி நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை மார்க்க கல்வியை கட்டாயம் கொடுக்க வேண்டும். மார்க்க கல்வியை கொடுத்தால்தான் நாளைய தலைமுறையை நாம் உருவாக்க முடியும். நம் பிள்ளைகள் நமக்காக துவா செய்யும், நம்மளுடைய தலைமுறைகள் நமக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாற்ற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான் மாதத்தில் நாம் 30 நோன்பையும் தவறாமல் நோக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டும். அந்த ரமலானுடைய முழு பலனையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும். பட்டம் பெறக்கூடிய மாணவிகளுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அதற்காக பாடுபட்ட ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா இம்மை மறுமை வெற்றியை தந்து அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவையும் ஏற்று கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.